இந்த வீடியோவில் நம்ம ரெண்டு விதமான நியூஸ் பார்க்க போகிறோம். அதில் முதல் நியூஸ் ரொம்பவே சோகமான ஒரு நியூஸ் அப்படின்னு தான் சொல்லணும். பிரபல ஹாலிவுட் மூத்த நடிகரான மைக்கேல் மேட்சன் அவர்கள் மாரடைப்பு ஏற்பட்டு இறந்து போயிருக்காரு அப்படிங்கிற தகவல் வெளியாகி எல்லோருக்குமே மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கு. தொலைக்காட்சி தொடர்களில் நடித்து அதுக்கப்புறம் அகைன்ஸ்ட் ஆஃப் ஆல் ஹோப் அப்படிங்கிற படத்தின் மூலியமா சினி இண்டஸ்ட்ரிக்குள்ள நுழைஞ்சவர் தான் மைக்கேல் மேட்சன் அவர்கள். அந்த ஒரு படத்தோட மிகப்பெரிய வெற்றி இவருக்கு அடுத்தடுத்த வாய்ப்புகளை ஏற்படுத்தி தந்துச்சு. தொடர்ந்து இவர் பார்த்தீங்கன்னா குயின்டன் டேரண்டினோ அவர்களோட படங்களில் ஏகப்பட்ட படங்களில் நடிச்சிருக்காரு. குறிப்பாக சொல்லணும் அப்படின்னா Once Upon a Time in Hollywood, Kill Bill அப்படின்னு தொடர்ந்து மெகா ஹிட் படங்களில் இவர் நடிச்சு வந்துட்டு இருந்தார். கடைசியாக 2020 the Legend of White Dragon அப்படிங்கிற படத்துலையும் நடிச்சிருந்தாரு. கிட்டத்தட்ட 200க்கும் மேற்பட்ட படங்களில் ஹீரோவா, வில்லனா, குணச்சித்திர நடிகரா ஏகப்பட்ட பரிமாணங்களில் தோன்றியிருக்காரு. இந்த ஒரு நிலையில மைக்கேல் மேட்சன் அவர்கள் அவரோட வீட்டில் தங்கியிருந்திருக்காரு. அண்ட் அந்த ஒரு சமயம் அவருக்கு மாரடைப்பு ஏற்பட்டிருக்கு. இதனால உடனடியாக அவரை பக்கத்தில் இருக்கக்கூடிய ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டி போயிருக்காங்க. பட் அங்கே செக் பண்ணி பார்த்துட்டு அவர் ஏற்கனவே இறந்துட்டாரு அப்படிங்கிற ஒரு அதிர்ச்சிகரமான செய்தியை ஹாஸ்பிட்டல் தரப்புலேருந்து ஷேர் பண்ணியிருக்காங்க. அண்ட் இந்த ஒரு விஷயம் இப்போ சோசியல் மீடியாவில் பயங்கர வைரலாக போய்கிட்டு இருக்கு. அவரோட இறப்பு செய்தியை அவங்களோட ஃபேமிலி மெம்பர்ஸ் அஃபிஷியல் அனௌன்ஸ் பண்ணதை தொடர்ந்து ஏகப்பட்ட திரை பிரபலங்கள் தங்களோட கண்டோலன்ஸை பதிவு பண்ணி வந்துட்டு இருக்காங்க. அவர் கூட ஒர்க் பண்ண விதம் எப்படி, அவர் எப்படிப்பட்ட நடிகர், என்னென்ன பண்ணியிருக்காரு அப்படிங்கிற தொடர்ந்து ஏகப்பட்ட செய்திகளை பதிவிட்டு வந்துட்டு இருக்காங்க. மேலும் Once Upon a Time in Hollywood அது மட்டும் இல்லாமல் ஏகப்பட்ட படங்களில் தன் படங்களில் நடிக்க வச்சிருந்த குயின்டன் டேரண்டினோ அவர்கள் அவரோட சோசியல் மீடியா பேஜில் ரொம்பவே எமோஷ்னலாக இவருக்கு தன்னோட கண்டோலன்ஸாக பதிவிட்டிருந்தாரு. இது ஒரு புறம் இருக்க, பிரபல நடிகரான சத்யராஜ் அவர்கள் சமீபத்தில் அவரோட சோசியல் மீடியா பேஜில் யாழ்ப்பாணம் குறித்தும் அங்கே இருக்கக்கூடிய ஒரு சில விஷயங்கள் குறித்தும் ரொம்பவே எமோஷ்னலாக ஏகப்பட்ட விஷயங்களை பதிவிட்டிருந்தாரு. குறிப்பாக அவர் என்ன சொல்லியிருந்தாரு அப்படின்னா, சமீபத்தில் யாழ்ப்பாணத்தில் தோண்ட தோண்ட ஏகப்பட்ட எலும்புக்கூடுகள் கிடச்சிருந்துச்சு. அதெல்லாம் பார்க்கும்போது நம்மளோட நெஞ்சே பதை பதைச்சு போகுது அப்படிங்கிறதுல எந்த ஒரு சந்தேகமும் கிடையாது. அதில் ஏகப்பட்ட சின்ன குழந்தைகளோட எலும்புக்கூடுகள் இருந்துச்சு. ஒரு பையன் ஸ்கூலுக்கு போய்கிட்டு இருக்க பாடசாலையோடயே அங்கே வந்து எலும்பு கூட இருந்தான். அதெல்லாம் பார்த்து உண்மையிலேயே நெஞ்சு வெடிச்சிருச்சு அப்படின்னு தான் சொல்லணும். உலக அரங்கில் இதை பற்றி யாரும் பேசாமல் இருக்குது அப்படிங்கிறது உண்மையிலேயே மிகப்பெரிய ஒரு ஷாக்கிங்காக தான் இருக்குது. ஏற்கனவே அங்கே அந்த மக்களுக்கு ஏகப்பட்ட அநீதிகள் வழங்கப்பட்டுட்டு இருக்கு. அவங்ககிட்டே மறுபடியும் நியாயம் கேட்கறது அப்படிங்கிறது உண்மையிலேயே சரியான ஒன்றா இருக்காது. இதற்கு அங்கே இருக்க நீதிமன்றம் இல்லை, உலக நாடுகளுக்கான நீதிமன்றத்தில் தான் அதற்கான ஒரு நீதி கிடைக்கணும். அண்ட் அங்கே போகணும் அப்படின்னா இதோட பார்வை அவங்க கண்ணுக்கு படணும். அண்ட் அதை நம்ம தமிழர்களாகிய நாம தான் பண்ணணும். முதல்ல இதை நான் ஸ்டார்ட் பண்ணுறேன். தொடர்ந்து அங்கே இருக்கக்கூடிய அநியாயங்கள், அங்கே என்ன நடந்துச்சு அப்படிங்கிற ஏகப்பட்ட விஷயங்களை நான் பேசியிருக்கேன். இதே மாதிரி நீங்களும் வாய்ஸ் அவுட் பண்ணுங்கள். இந்த ஒரு விஷயத்த அவங்களோட கவனத்துக்கு கொண்டு போகணும். யாழ்ப்பாணம் மக்களுக்கு நம்ம மிகப்பெரிய அளவில் உரிமையை வாங்கி தரணும் அப்படிங்கிற மாதிரி பேசியிருந்தார். சத்யராஜ் சாரோட இந்த ஒரு வீடியோ அப்படிங்கிறது இப்போ சோசியல் மீடியாவில் பயங்கர வைரலாக போய்கிட்டு இருக்கு. அண்ட் இதை பார்த்துட்டு நிறைய பேர் அவருக்கு ஆதரவாக பேசி வந்துட்டு இருக்காங்க. இந்த ஒரு விஷயத்தை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள்.
இது வரைக்கும் Connecting டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணனா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உடனடி அப்டேட்ஸ் பெறுவதற்கு நோட்டிஃபிகேஷன் பெல்லையும் கிளிக் பண்ணிக்கோங்க.